ஹாய் ஹால் எல்லாருக்குமே வணக்கங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டல் செக்கப்புக்காக தான் நான் கிளம்பிட்டு இருக்கேங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா Delivery வந்து பூந்தமல்லியில் இருக்கக்கூடிய பனிமலர் ஹாஸ்பிட்டலில் தான் வந்து Delivery பார்க்க போகிறேன். ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட்டில் எடுத்த செக்கப்லாம் வந்து எடுத்துக்க மாட்டாங்க. ஸோ இவங்க வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன செக்கப்லாம் இப்போ கொடுத்துருக்காங்கன்னா, எனக்கு சுகர் டெஸ்ட்டு அண்ட் then பார்த்தீங்கன்னா ஹீமோக்ளோபின்னு அப்புறம் யூரின் டெஸ்ட் எல்லாமே வந்து எடுக்கணும்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ நேற்று பார்த்தீங்கன்னா நானும் என் ஹஸ்பண்டும் பைக்கில் போயிட்டு நாங்கள் வந்து எல்லா டெஸ்ட்டுமே கொடுத்துட்டு வந்துட்டோம். அதோட ரிப்போர்ட் வந்து இன்னைக்கு வந்துடும். பட் இன்றைக்கி என்னென்னா ஸ்கேன் எழுதி கொடுத்துருக்காங்க. நான் ஒன் வீக் முன்னாடி தான் வந்து நைன்த்து மந்த் ஸ்கேன் எடுத்திருந்தேன். பட் இப்போ வந்து வாட்டர் லெவல் எவ்வளோ இருக்குன்றதை பார்க்கணுன்னு சொன்னாங்க. சரி, அதனால் இன்றைக்கி போயிட்டு வந்து ஸ்கேனும் எடுத்துகிட்டு வாட்டர் லெவல் எவ்வளோ இருக்குன்றதையும் பார்த்துட்டு வரணுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நான் ஸ்கேன் எடுக்க தான் வந்து பூந்தமல்லி ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டுருக்கேங்க. ஸோ எல்லா டீட்டெயில்ஸுமே உங்ககிட்ட அப்டேட் பண்ணணுன்றதுக்காக தான் இந்த வீடியோ. நிறைய பேர் வந்து ஒரு சில டவுட்ஸ் வந்து கேட்குறீங்க. ஹாஸ்பிட்டல் ரிப்போர்ட்ஸ்லாம் வந்து நான் ஆல்ரெடி போட்டிருக்கேன். ஸோ அதை தவிர்த்து பார்த்தீங்கன்னா Delivery எவ்வளோக்கு ஆகும், ஃப்ரீயாக்கான்னு கேட்குறீங்க. ஆரம்பத்துலேருந்து நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு மந்த்லேருந்து நைன்த்து மந்த் வரைக்குமே நீங்கள் கடைசி வரைக்குமே பார்க்குறதுக்கு எல்லா செக்கப்புமே உங்களுக்கு ஃப்ரீ தான். அதாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டெஸ்ட்டு அப்புறம் வந்து ஸ்கேன் ரிப்போர்ட் எல்லாமே வந்து ஃப்ரீ தாங்க. எல்லா டெஸ்ட்டுமே எடுப்பாங்க. பட் என்னென்னா டெலிவரிக்கு நீங்கள் அட்மிட் ஆகும்போது வார்டு அப்புறம் Delivery அப்புறம் வந்து நார்மலாக இருந்தாலும் சரி ஆப்ரேஷனாக இருந்தாலும் சரி எல்லாமே வந்து ஃப்ரீ தாங்க. அதுக்கு நீங்கள் வாங்கி கொடுக்குறீங்க பார்த்தீங்களா டேப்லெட்டு அப்புறம் டிப்ஸு ஒரு சில பொருள்லாம் நம்மளை வந்து வாங்கிட்டு வர சொல்லுவாங்க. ஸோ அதுக்கு மட்டும்தான் காஸ்ட் ஆகும். நார்மல் டெலிவரினா நான் கேட்டு விசாரித்த வரைக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு டென் தௌசண்ட்குள்ளே ஆகுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆப்ரேஷன்னா ஒரு ஃபிஃப்டீன் டுவெண்ட்டி கிட்ட ஆகுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ எனக்கு தெரிஞ்ச டீட்டெயில் தான் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். பட் நான் Delivery பார்த்ததுக்கு அப்புறமா தான் எனக்கு ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து தெரியும். ஸோ அப்போ உங்களுக்கு நான் வந்து டீட்டெயிலாகவே நான் ஷேர் பண்ணுறேங்க. சப்போஸ் உங்களுக்கு அந்த ஹாஸ்பிட்டலோட லொக்கேஷனும் உங்களுக்கு நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் கூட போய் விசிட் பண்ணி பாருங்கள். நான் போன வரைக்குமே பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து நல்லா சப்போர்ட் தான் இருந்துச்சு. ஸோ எல்லாமே வந்து அவங்க செக் பண்ணுறாங்க. ஆரம்பத்துலேருந்தே பார்த்தீங்கன்னா என்னென்ன டெஸ்ட் எடுத்திருக்கேன், ஸோ எல்லா டீட்டெயில்ஸுமே அவங்க கலெக்ட் பண்ணுறாங்க. ஒரு சில இசிஜி எக்கோ மட்டும் தான் நான் எடுக்கலை. ஏன்னா கவர்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா அது எடுக்க மாட்டாங்களாம், எங்கள் ஹாஸ்பிட்டலில் மட்டும் தான் எடுப்பேன்ற மாதிரி சொன்னாங்க. அது என்ன ரிப்போர்ட்னா எனக்கு வந்து இசிஜி எக்கோ பார்த்தாங்க. பட் குழந்தைக்குமே பார்த்தீங்கன்னா இசிஜி எக்கோ பார்ப்பாங்களாம். பட்டு எனக்கு வந்து கவர்மெண்ட்டில் எழுதி கொடுக்கல மேடம்ன்ற மாதிரி சொல்லியிருந்தேன். அவங்க என்ன சொன்னாங்கன்னா மதருக்கு ரிஸ்க் இருந்தால் தான் அதை வந்து பார்ப்போம், பட் எங்கள் ஹாஸ்பிட்டலில் வந்து அதெல்லாம் நாங்கள் கண்டினியூவாக பார்ப்போம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஸோ அந்த ஒரு அந்த ஒரு இசிஜி எக்கோ மட்டும் தான் நான் எடுக்கலை, மற்றபடி எல்லாமே நான் எடுத்துட்டேன். இப்போ நான் வந்து ஸ்கேன் எடுக்கிறதுக்காக பனிமலர் ஹாஸ்பிட்டல் போயிட்டுருக்கேங்க. இப்போ நான் ஆட்டோ புக் பண்ணி தான் கிளம்பிட்டுருக்கேன். ஸோ ஸ்கேன் எடுத்ததுக்கப்புறமா ஸ்கேனில் என்னென்ன டீட்டெயில்ஸ் இருக்குது, பாப்பாவோட வெயிட் எவ்வளோ இருக்குது, எல்லா டீட்டெயிலுமே உங்களுக்கு கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இப்போ வாட்டர் லெவல் எவ்வளோ இருக்குன்றதை கேட்டிருக்காங்க. ஸோ அதையும் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
ஏப்ரல் டுவெண்ட்டி ஃபஸ்ட்டு வந்து அப்பாயின்மெண்ட் கொடுத்துருக்காங்க ஸ்கேன் எடுக்கிறதுக்காக. இது என்ன ஸ்கேன் பார்த்தீங்கன்னா நைன்த்து மந்தில் எடுக்கக்கூடிய க்ரோத் ஸ்கேனு. டுவெண்ட்டி ஃபஸ்ட்டு வந்து அப்பாயின்மெண்ட் கொடுத்துருந்தாங்க. இதுக்கப்புறம் நான் செக்கப் போகும்போது பார்த்தீங்கன்னா டாப்லர்ன்ற ஒரு டெஸ்ட் எடுக்க சொன்னாங்க. அதாவது வாட்டர் லெவல் எவ்வளோ இருக்குன்றதை பார்க்கணுன்ற மாதிரி சொன்னாங்க. முன்னாடி கொடுத்த பிளட் டெஸ்ட்டோட பில்லிங் தான் இது. தொள்ளாயிரத்தி முப்பது ரூபா கிட்ட வந்துச்சு. இதுக்கு முன்னாடி எடுத்த பிளட் டெஸ்ட் வந்து ரெண்டாயிரத்தி எட்நூறுபா கிட்ட வந்துச்சு. ஸோ இது எல்லாமே வந்து ஃப்ரீ தான். க்ரோத் ஸ்கேன் வந்து டுவெண்ட்டி ஃபஸ்ட் அப்பாயின்மெண்ட் கொடுத்துருந்தாங்க. வாட்டர் லெவல் செக் பண்ணக்கூடிய ஸ்கேன் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் கொடுத்துருந்தாங்க. சரி ஓகே, இருபத்தொன்னாந்தேதியே ரெண்டுத்தையும் எடுத்துக்கலான்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. சரி ஓகே, ஒரே நாளில் இது எல்லாத்தையும் நான் சேஞ்ச் பண்ணிக்கிட்டேன். நான் இப்போது செக்கப்காக பூந்தமல்லி ஹாஸ்பிட்டல் தாங்க போக போகிறேன். நானும் அம்மாவும் ஆட்டோலேயே கிளம்பிட்டோங்க. ஏன்னா இன்றைக்கி சீக்கிரமாக போகிறதுன்றதுனால பஸ் ஏறி போனால் ரொம்ப லேட் ஆகிடும். காலையில் எட்டரை மணிக்கெலாம் நான் போயிட்டேங்க. ஆனால் ஸ்கேன் எடுக்க பதினொன்னே முக்கால் ஆயிடுச்சு. செம்ம க்ரௌடாகவே இருந்துச்சுங்க. ஒரு பதினோரு முக்காக்கெலாம் வந்து ஸ்கேன் எடுக்க உள்ளே போயிட்டாங்க. க்ரோத் ஸ்கேன் தான் ஃபஸ்ட்டு எடுத்தாங்க. ஸ்கேனில் வந்து பார்த்தீங்கன்னா பாப்பாவோட டெவலப்மெண்ட் எல்லாமே நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. பாப்பாவுக்கு ஹார்ட் பீட்டு என்ன பொசிஷனில் இருக்குது, பிளாசண்டா வந்து ஆன்டீரியரில் இருக்கா, ஸோ பேபியோட டெவலப்மெண்ட்டில் எப்படி இருக்குன்றதையும் செக் பண்ணாங்க. ஸ்கேன் எடுக்கும் போதே அவங்க என்ன சொல்லியிருந்தாங்கன்னா வாட்டர் லெவல் ரொம்ப கம்மியாக இருக்குன்னு சொன்னாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா எனக்கு ஃபஸ்ட்டு பாப்பாவுக்கு வந்து பதிமூணு சென்டிமீட்டர் வாட்டர் லெவல் இருந்துச்சு. பட் ஆனால் இந்த பாப்பாவுக்கு வந்து ஆறு புள்ளி மூணு சென்டிமீட்டர் தான் வந்து வாட்டர் லெவல் இருக்குன்னு சொன்னாங்க. இன்றைக்கே போய் நீங்கள் டாக்டரை பார்க்கணுன்ற மாதிரி சொல்லிட்டாங்க. நான் திருப்பியும் அவங்கக்கிட்ட கேட்டேன், வாட்டர் லெவல் ரொம்ப கம்மியாக இருந்தால் என்ன ப்ராப்ளம் ஆகுன்ற மாதிரிலாம் கேட்டேன். இல்லைம்மா, இதெல்லாம் வந்து உங்களுக்கு டாக்டர் சொல்லுவாங்க, நீங்கள் உடனே போய் டாக்டரை பாருங்கன்ற மாதிரி சொல்லிட்டாங்க. நான் ஒரே பதட்டத்தோடையே பார்த்தீங்கன்னா ஓபி வந்து ஒன் ஃபிஃப்டி போயிருந்தேன். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலு பேர்கிட்ட இருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறமா வெயிட் பண்ணி டாக்டரை பார்த்துருந்தேன். ஸோ வாட்டர் லெவல் வந்து அவங்களும் ரொம்ப கம்மியாக இருக்குன்னு சொன்னாங்க. ஸோ இந்த மாதிரி கம்மியாக இருந்துச்சுன்னா ஒரு டூ த்ரீ டேஸ்லேயே இன்னும் வாட்டர் லெவல் கம்மியாயிடும், பாப்பா உள்ளே மோஷன் போயிடுவாங்க, அப்புறம் உனக்கு சிசரிங் பண்ணுற மாதிரி ஆகிடும்ன்ற மாதிரி சொன்னாங்க. ரொம்ப பயந்துட்டேன். ஃபஸ்ட்டு வந்து எனக்கு நார்மல் தான். செகண்டு வந்து பார்த்தீங்கன்னா நீ வந்து வெயிட் பண்ணனா கண்டிப்பாக சிசரிங் பண்ணுற மாதிரி ஆகிடும், வாட்டர் லெவல் இன்னும் குறைய ஆரம்பிச்சிருன்ற மாதிரி சொன்னாங்க. உடனே ஆப்ரேஷன் தியேட்டரில் இருக்கக்கூடிய லேபர் வார்டுக்கு போயிட்டு ப்ரொசீஜர் எல்லாமே சைன் பண்ணி கொடுத்துட்டு வந்துட்டேன். அவங்க இப்போ பார்த்தீங்கன்னா நார்மல் வார்டுக்கு அனுப்பி டிப்ஸ்லாம் ஏற்றணுன்ற மாதிரி சொன்னாங்க. ஒன் டே ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா அதுக்கான டேப்லெட்டு டிப்ஸ்லாம் ஏற்றிருந்தாங்க. அடுத்த நாள் வந்து எனக்கு Delivery ஆக போகுது. ஸோ அதை பற்றி டீட்டெயிலான ஒரு வீடியோ நான் உங்களுக்கு போடுறேங்க. Thank you.